அப்போ உனக்கு என்ன இருக்குன்னு அவுத்து காட்டு. எனக்கு என்ன புதுசா இருக்க போகுது சொல்லுங்க அன்பர்களே. இந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்கு இல்லாத எனக்கு புதுசாக இருந்துட போகுது? நான் என்ன வேற்று கிரக வாசியா? என்ன இங்கே தானே இருக்கேன். சரி ஓகே, உங்கள் ஆசையை ஏன் கெடுப்பானே? நான் எதையுமே வந்து நல்ல விஷயத்த நல்லபடியாக தான் செய்வேன். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஐயரை கூப்பிட்டு நாள் குறித்து, அந்த நாளில் டைமெல்லாம் நல்ல டைம்லாம் குறித்து அந்த தேதியில் நிச்சயமாக அவுத்து காட்டிடுறேன்.
ரீல்ஸில் இப்போ நான் என்னுடைய நம்பர் தர போகிறேன். இந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணுங்க. 077 11 82 195. இது வந்து சில்லாங்க நம்பர். இந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்க.
எனக்கு இன்னைக்கே இப்பவே இந்த இடத்துல முதல்ல இரவு நடந்து ஆகணும். இல்லைன்னா நான் உன் கூட வரமாட்டேன்.
டேய், ரோட்ல உட்கார்ந்து அடம் பிடிக்காத, எந்திரி.
போடா.
எந்திரா.
போ.
எந்திரா.
வரமாட்டேன், போ.
எந்திரா.
போடா.
போடா.
எனக்கு இன்னைக்கு
நீ எனக்கு என்ன பண்ணிருக்க சொல்லு? நீ எனக்காக என்ன பண்ணுவ?
வேணா உன்னை தவிர வேற யாரையும் பண்ணாம இருக்கேன்.
அச்சோ, டைம் ஆச்சுங்க. என்ன பார்க்குறீங்க? என் லவ் சொல்ல போகிறேன், அதான் பிங்க் அண்ட் பிங்க்ல இருக்கேன். நான் போய் லவ் ப்ரப்போஸ் பண்ணிட்டு வந்துட்டுமா? ம், ஓகே. ஐயோ சாரிங்க, கையில் வெண்ணெய் வச்சுக்கிட்டே நெய் கலைஞ்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? என் தங்கங்கள்லாம் இத்தனை பேர் இருக்கீங்க. 400K உங்ககிட்ட ஒருத்தர்ட்ட தான் எனக்கு லவ் வேணும்.
ரோசா பூவுக்கு மாறா பெண்ண.
தந்தி அடிச்சானே எம் மச்சானே, எதையோ சொல்.